ஐயன் திருவள்ளுவர் தான் எல்லா விஷயங்களுமே வந்து முன்னோக்கி இருக்கார். நம்ம தமிழுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். தமிழுக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காரு. அந்த தமிழ் எழுத்துக்களை வச்சே நம்ம வந்து திருவள்ளுவருக்கு வந்து ஒரு உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அறம்பொருள் இன்பம். இந்த எழுத்துக்களை வந்து கண்டிப்பாக உள்ளார கொண்டு வரணும் அப்படிங்கிறத நினச்சோம். இருபத்தி நாலு பீசஸாக நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். இருபத்தி நாலு பார்ட்டாக பிளான் பண்ணோம். எங்கள் கம்பெனி மட்டும் இல்லை, இது வந்து சம்மந்தப்பட்ட அத்தனை கம்பெனியுமே வந்து தமிழக அரசும் கூட வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் நல்லா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
உலகிலேயே முதல் முறையாக கோவையில் முற்றிலும் தமிழ் எழுத்துக்களால் உருவான பிரம்மாண்ட திருவள்ளுவர் சிலை. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற மகாகவி பாரதியின் புகழ் வரிகளுக்கேற்ப வான் புகழ் கொண்டது கோவை மாநகராட்சி. அதற்கு காரணம் திருவள்ளுவர் சிலைதான். நாடு முழுவதும் பல நகரங்கள் சீர்மிகு நகரம் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிகள் மூலம் பொலிவூட்டப்பட்டது. அதில் குறிப்பாக கோவை மாநகரின் குறிச்சி குளக்கரை சீர்மிகு திட்டப்பணிகளால் பொலிவூட்டப்பட்டு செம்மொழியாம் அன்னை தமிழில் திருவள்ளுவனுக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. முற்றிலும் தமிழ் எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட திருவள்ளுவர் சிலை. தமிழ் எழுத்துக்கள் மட்டுமல்லாது பல்வேறு சிறப்புடைய இந்த திருவள்ளுவர் சிலையை உருவாக்கியவர் கோவையைச் சேர்ந்த திருமூர்த்தி. இவர் எம்ஜி கைனெட்டிக் ஆர்ட் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இரும்பினை கொண்டு வடிவமைத்து பல்வேறு பொருட்களை உருவாக்கியுள்ளார். அதிலும் குறிப்பாக கிராவிட்டியை பயன்படுத்தி இயங்கும் உருளும் பந்துகள் தயாரிப்பதில் தனி சிறப்பு பெற்றவர். தமிழ் மற்றும் திருவள்ளுவர் மீது கொண்ட தீரா பற்றால் தமிழ் எழுத்துக்களால் திருவள்ளுவர் சிலையை கோவை மாநகராட்சிக்கு என பிரத்யேகமாக வடிவமைத்து கொடுத்துள்ளார். இந்த பிரம்மாண்ட சிலை குறித்து கூறும் திருமூர்த்தி.
என் பெயர் திருமூர்த்தி. ஒரு சிறிய நிறுவனம் நடத்தி வருகிறேன், எம்ஜி கைனடிக் ஆர்ட்ஸ். நாங்கள் coimbatore இல் இருக்கோம். ஒரு நாலஞ்சு வருஷங்கள்லாம் இந்த தொழிலில் இருக்கோம். அதில் வந்து ஒரு முக்கியத்துவமான விஷயங்கள் வந்து எங்களுக்கு பண்ண வேண்டியது என்னென்னா திருவள்ளுவர். இந்த திருவள்ளுவர் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம coimbatore லேருந்து பொள்ளாச்சி ரோடு போகிற வழியில் குறிச்சி குளம், அதிலும் சின்ன குளத்தில் நடுவில் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இதை பற்றி தான் நம்ம அடுத்தடுத்து சொல்ல போகிறோம். முதல்ல வந்து உங்களுக்கு இது எப்படி பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டம் சொல்கிறேன். அப்புறம் வந்து இது என்ன என்னென்ன மாதிரி வச்சு பண்ணியிருக்கோம். இப்போது இப்போ நம்ம திருவள்ளுவர் வந்து க நான் மோஷன் ஸ்கல்ப்சர். இப்போது இது போக வந்து மற்ற விஷயங்கள் நிறையா இருக்குது. அது போக போக என்னென்னு சொல்லுவோம். நம்ம எப்படி இந்த திருவள்ளுவர் வந்ததுங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவோம். இந்த ஸ்மார்ட் சிட்டி ப்ரோக்ராம்ஸுங்கிறது நிறைய விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. அப்போ வந்து எங்களால் ஒரு முயற்சி பண்ணி ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத நாங்கள் நிறையா இடங்களில் வந்து முயற்சி பண்ணோம். கான்ட்ராக்டர் இவங்களெல்லாம் போய் அப்ரோச் பண்ணி பார்த்தோம். அப்போ ஒரு சில கான்ட்ராக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எங்களுக்கு இது கொடுக்கல. ஒரு ஒரு கான்ட்ராக்டர் வந்து எங்களுக்கு வந்து அந்த ஒரு அனுமதி கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு புது விஷயமா, ஒரு புதுக்கான ஒரு விஷயமா வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது தமிழுக்காக ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது தமிழுங்கிற பொறுத்த வரைக்கும் ஐயன் திருவள்ளுவர் தான் எல்லா விஷயங்களுமே வந்து முன்னோக்கி இருக்கார். நம்ம தமிழுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அப்போது திருவள்ளுவர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நினைச்சோம். இது பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க ஏன் திருவள்ளுவர் வந்து நம்ம வந்து வித்தியாசமாக பண்ணலாம் எப்படிங்கிறது எனக்கு ஒரு ஸ்ட்ரக் ஆச்சு. அவர் வந்து தமிழுக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காரு. அந்த தமிழ் எழுத்துக்களை வச்சே நம்ம வந்து திருவள்ளுவருக்கு வந்து ஒரு உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மோட்டோ. நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணேன். அப்புறம் வந்து பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரி வந்து இது வரைக்கும் நம்ம தமிழ் மொழி இறாலேயே இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பண்ணலை, நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியுங்கிறது ஒரு தன்னம்பிக்கையோடு எல்லாத்துக்கும் வந்து ஒரு இது கொடுத்துருந்தேன். போக போக என்னென்னா எல்லாத்துக்குமே ரொம்ப வியப்பாக இருந்தது, இவருனால பண்ண முடியுமா, இவங்கனால பண்ண முடியுமா அப்படிங்கிறதுனால. கொஞ்ச நாளில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி ட்ராயிங் எல்லாம் போட்டு வெறும் தமிழ் எழுத்துக்களை வந்து நாங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி காமிச்சோம். இந்த மாதிரி வந்து இப்படி இப்படி வச்சு பண்ணலாம், ஒர்க் அவுட் ஆகும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத சொன்னோம். அப்புறம் போக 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 ரொம்பவுமே ந நம்பிக்கை வந்துருச்சு எங்கள் மேலே. அதே மாதிரி இப்போது நாங்களும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயங்களை வந்து ஸ்ட்ரக்சரில் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத படிக்க ஆரம்பித்தோம். அதில் வந்து ஒரே இது விஷயங்களுக்குன்னா முதல் முதல்ல வந்து ஸ்டீலில் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து மைல்டு ஸ்டீலில் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து மனப்பூர்வமாக எங்களுக்கு வந்து முழு மனசை ஏற்றுக்கிட்டோம். ஆறு கலைஞர்கள் வந்து வந்தாங்க. அப்போ அவங்களுடைய தனித்துவமான திறமைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்கள வச்சு முதல்ல வந்து உருவங்களை எப்படி கொண்டு வரதுங்கிறது டிசைன் பண்ண ஆரம்பித்தோம். என்னடா தமிழ் எழுத்துக்களை தான் பண்ணுறாங்க அப்படிங்கிட்டு இருக்கும். ஆனால் வந்து அதில் வந்து ஒரு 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 புதுமை எல்லாத்துக்கும் வந்து அது ஒரு ஆச்சரிய பிரகாரம் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெறியாக இருந்தோம். அப்போது எப்படி வந்து இப்போ திருவள்ளுவர் வந்து அந்த குறள்கள் எழுதி ஒவ்வொரு இதுவுமே வந்து இது பண்ணாங்களோ அப்போ அந்த அதை பேஸ் பண்ணி தான் பண்ணணுங்கிற நாங்கள் நினச்சோம். அப்போ அதுதான் வந்து பேசிக்கலி என்னென்னா அறம்பொருள் இன்பம், இந்த எழுத்துக்களை வந்து கண்டிப்பாக உள்ளார கொண்டு வரணும் அப்படிங்கிற நினச்சோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது பண்ணப்போ வந்து எங்களுக்கு டெக்னிக்கலாக வந்து ரொம்ப நிறைய டிஃபிகல்ட்டிஸ் தான் கிடச்சிது. அதாவது எப்படின்னா அதனுடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்னுடைய ஸ்ட்ரென்த்து, அதனுடைய வித் வித்ஸ்டாண்டபிலிட்டி, கிளைமேட் கண்டிஷன்ஸ் எப்படி வித்ஸ்டாண்ட் ஆகும், இதெல்லாமே அனலைஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்போது போக போக என்ன ஆச்சுன்னா ஒவ்வொரு இதுக்கும் சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம். மெயின் டிசைன் வந்து எப்படின்னா ஒரு சாதாரண ஒரு ஃபோட்டோவில் தான் எடுத்தோம் நாங்கள். ஒரே ஒரு ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோவை வச்சு அதுலேருந்து தான் வந்து த்ரீ டி கால்குலேஷன்ஸ் உட்காந்து என்னென்ன சைஸ் ப்ரொபோர்ஷனேட்ஸாக எந்தெந்த அளவுக்கு இருக்கணும், அதுக்கு எந்தெந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் நிர்ணயிச்சோம். அப்போ எந்தெந்த இடங்கள்ல வந்து முக்கியமாக வந்து இதுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கணுங்கிறது ஒன்று முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கப்பவே நம்ம வந்து உடலில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து முதுகு எலும்பு, பேக் போன். அப்போ அதே மாதிரி தான் வந்து ஒரு சிலைக்கும் அந்த மாதிரி கொடுக்கணும். ஏன்னா இது நம்ம நம்ம உடம்பும் அதே மாதிரி ஒரு கூடு மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம போகிறது பண்ண போகிறதும் ஒரு கூடு தான். அப்போ பேக் போன் தான் வந்து முக்கியமான விஷயங்கிறனால அந்த பேக் போன் ஏரியாக்கள் வந்து நாங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணோம். அப்போது வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிக்ஸ் எம்எம் பிளேட் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த இடங்கள்ல அந்த பேக் போனில் மட்டும் எயிட் எம்எம் பிளேட் யூஸ் பண்ணியிருப்போம். சில இடங்களில் டுவெல் எம்எம் பிளேட் யூஸ் பண்ணியிருப்போம். திக்னஸ் அதிகமாகி அந்த ஸ்ட்ரென்த்னிங்காக கொடுக்க ஆரம்பித்தோம். அப்போ போக போக என்ன ஆகுதுன்னா இது வந்து என்டையர்லி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறப்ப வந்து நம்ம வந்து வெளியே எடுத்துகிட்டு போகணும், அதே மாதிரி ஈஸி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கணும். இதுக்காக பிளான் பண்ணோம். அப்போ மொத்தம் வந்து இருபத்தி நாலு பீசஸாக நாங்கள் வந்து பிளான் பண்ணோம், இருபத்தி நாலு பார்ட்டாக பிளான் பண்ணோம். இது இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறது நிறைய பேருக்கும் அப்பவும் தெரியல, எங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கும் கூட தெரில. இது நீங்கள் இது பண்ணுங்க பண்ணுங்க பண்ண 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 தான் ஒரு பீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட்னஸ் கிடச்சிது, அதாவது ஓ இதுதான் இப்படி தான் கான்ஃ பண்ண முடியும் அப்படிங்கிறத நினச்சி. அப்புறம் நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். எங்கள்கிட்ட எங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கு வந்து இது இது இந்தந்த பார்ட்ஸ் இந்தந்த வரணும், இந்தந்த எழுத்துக்கள் வரணும். அதே மாதிரி நீங்கள் எல்லா எழுத்துக்களுமே வந்து கொண்டு வர முடியாது. ஏன்னா வந்து உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், இதெல்லாம் வந்து சில சில எழுத்துக்கள் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்காது. ஏன்னா அதனுடைய அகலங்கள் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சரில் வந்து நிற்குது அப்படிங்கிறப்ப வந்து அதனுடைய அகலங்கள் ஜாஸ்தி உள்ளது. எது எது எந்தெந்த எழுத்துக்கள் வந்து ஸ்ட்ரென்த் கெயின் ஆகணுங்கிறத நாங்கள் வந்து ஸ்ட்ரக்சரல் அனலைசிங் பண்ணி பார்த்தோம். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா நா, ஆ, இ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு ஸ்ட்ரென்த்னிங் இருக்காது, உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த்னிங் இருக்காது. இது பேஸ் பண்ணி தான் பொதுவாக பண்ண ஆரம்பித்தோம். அப்போ வந்து அடிபாகம் அடிபாகம் வந்து முதல்ல வந்து சூஸ் பண்ணோம். அப்புறம் எவ்வளோ அகலம் வேணுங்கிறது சூஸ் பண்ணோம். அதே மாதிரி ஹைட் எவ்வளோ வேணுங்கிறது சூஸ் பண்ணோம். இப்போது இது இதில் என்ன ஒரு சேலஞ்சிங்னா எந்தெந்த பார்ட்டில் எது எது வந்து உட்காரணும் ஒன்று இருக்குது. அப்போ அந்தந்த பார்ட்டுக்கு வந்து அந்த வடிவம் கொடுக்குமா அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு இதாக இருந்தது. அப்போ என்ன பண்ணோம், நாங்கள் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா எழுத்தினுடைய அளவுகள் வந்து சில இடங்களில் வந்து கம்மி பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து இதனுடைய பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் இப்போது நம்ம சிலையே நாங்கள் பண்ணப்போவே பார்த்தீங்கன்னா அங்கே நேரில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து முகத்தில் இருக்கிற எழுத்துக்களினுடைய அளவுகளும் தொடையில் இருக்கிற எழுத்து அளவுகளும் வித்தியாசங்கள் படும். ஏன்னா முகத்தில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்கி கொண்டு வரோமோ, எழுத்துக்களை சுருக்கி கொண்டு வரோமோ அந்தளவுக்கு வந்து அதனுடைய பிரதிபலிப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிறத நாங்கள் டிசைட் பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா சில கைக்கு இந்த இடது கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓலைச்சூடி இருக்கும், வலது கையில் வந்து உங்களுக்கு வந்து ஆணி இருக்கும். அப்போ அந்த இடங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து அவுட்புட் நல்லா வரணுங்கிறக்காக சில இடங்களில் எழுத்துக்கள் சிறிய எழுத்துக்கள் உபயோகப்பட ஆரம்பித்தோம். வந்து பேசிக்கலி வந்து அடி தட்டை வந்து அது வள்ளுவர் வந்து உட்கார்ற இடங்கள் அடித்தட்டை வந்து நிர்ணயிச்சோம். எந்தெந்த அளவுக்கு திக்னஸ் கொடுக்கணும், எப்படிலாம் பண்ணணுங்கிறத இது பண்ணி வச்சோம். அப்புறம் அந்த அடித்தட்டில் வந்து அதுலேருந்து நம்ம எப்படி ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும், அதுலேருந்து எப்படி ஸ்ட்ரென்த் கெயின் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து போக போக எங்களுக்கு தான் உருவாச்சுன்னு பாருங்களேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து என்ன முக்கியத்துவம் அப்படின்னா அறம் வேணும். இதில் பார்த்தீங்கன்னா நெத்தியில் வந்து அறம்ங்கிற ஒரு பொருள் இருக்குது, அறம்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோல்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வட வலது கை ஷோல்டர்ஸில் வந்து பொருள் இருக்கும், இடது இதில் வந்து இன்பம் இருக்கும், நெத்தியில் வந்து அறம் இருக்குது. இதில் கண்ணு தான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா கண்ணில் வந்து ஐன்னு ஒரு பொருள் வச்சு ஐன்னு ஒரு எழுத்து வச்சுருக்கோம். ஐ என்பது என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு தலைவன், ஒரு ஒரு வீட்டினுடைய முதல்வன், ஒரு நாட்டினுடைய முதல்வன், ஒரு குழுக்கு முதல்வன், ஒரு குழுக்கு முதல்வி, இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐ பொருள் ஐலேருந்து எப்பவுமே அவங்களுக்கு வந்து நெத்தியில் வந்து அடித்த சொல்கிற மாதிரி அறம் வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக எங்கே பார்த்தாலும் அந்த அறம் தான் முக்கியமான விஷயமே. இதில் வந்து ஆதி தமிழ்னு ஒன்று வச்சுருக்கோம். அதாவது எப்படின்னா இந்த இந்த மார்பிளில் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வெறும் தமிழ், அதாவது ஆதி தமிழுங்கிற தமிழ் எழுத்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற டிசைன்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ வடிவங்கள்லாம் பார்க்குறப்போ அது மட்டும் மாறுபட்ட மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம முதல் முதல்ல பூர்வ தமிழ் எழுத்துக்கள், அதாவது கோடுகளால் உருவாக்கப்பட்ட அந்த வட்ட எழுத்து சொற்கள், அதில் வந்து தமிழ்னு ஒன்று வச்சுருக்கோம். இப்போது நவீனமயமாயிட்டு இருக்கிற காலங்களில் வந்து இப்போது நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய தமிழினுடைய வரலாறு தெரியறதில்ல, நம்மளுடைய கலாச்சாரங்கள் தெரியறதில்ல. புதுசாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து நிறைய கற்றுக்குறாங்க. நம்ம ஊரில் என்ன கற்றுக்குறாங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது திருக்குறளில் வந்து இன்னைக்கு வந்து அதை வந்து நிறைய படித்தா தெரியும். திருக்குறள் மட்டும் இல்லை, இப்போ புறநானூறு, இப்போ வந்து சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள், அவங்கள பற்றியெல்லாம் வந்து நிறைய படிக்கிறதே இல்லை இந்த காலத்தில். ஏன்னா வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் the அந்த முக்கியத்துவம், தமிழினுடைய முக்கியத்துவம் தெரிய மாட்டேங்குது. அதனால் தமிழுக்கு வந்து ஏதாவது பண்ணணுங்கிறது வந்து நான் ரொம்ப வெறியாக இருந்தேன். அதாவது நானும் வெளிநாட்டில் பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செஞ்சுருக்கிறோம். இருந்தாலும் வந்து நம்மளுடைய கலாச்சாரங்கள், தமிழினுடைய மொழி கலாச்சாரம் தான் வந்து எல்லா உலகத்துக்கே சொல்லிக் கொடுக்குற ஒரு ஒரு இதாக இருந்ததுக்கு. இது போக போக நம்மளுடைய இளைஞர்கள் வந்து நிறையா விஷயங்கள் வந்து கற்றுக்குவாங்கிறது நினைக்கிறேன், கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் கம்பெனி மட்டும் இல்லை, இது வந்து சம்மந்தப்பட்ட அத்தனை கம்பெனியுமே வந்து இதனுடைய உருவத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இன்க்ளூடிங் நம்மளுடைய தமிழக அரசும் கூட வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சேலஞ்சான ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்க. எதுவுமே ஒரு தனித்துவமான விஷயங்களை தான் நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இங்கேயும் கோயம்புத்தூருக்குள்ளாரையும் நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் நல்லா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வெளியே வரும்ன்று எதிர்பார்த்துட்ருக்கோம். அதுவும் நல்லபடியாக நடக்கும்னு எதிர்பார்க்குறோம்.